ஞான குரு வாணிபதம் நாடே. தாயக விடுதலைக்காய் தங்கள் உயிர்களை ஈந்த மானமா மறவர்களை நெஞ்சில் நிறுத்தி அதன்பால் அப்பாவித்தனமாக கொல்லப்பட்ட எங்கள் அன்புக்குரிய உறவுகளை இந்நேரம் நினைவு கூர்ந்து இந்த வில்லிசையிலே சொற்பிழை, பொருட்பிழை, எப்பிழை இருப்பினும் பெருமனதோடு எங்களை மன்னித்து இந்த வில்லிசை வெறும் நகைச்சுவையாக மாத்திரமன்றி வேறு எந்த உள்நோக்கம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு
ஆமா. ஓஹோ. ஆமா. ஓஹோ. ஆமா. ஓஹோ. சத்தியமா ஒரு உள்நோக்கமும் இங்க இல்லையா?
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினை பாட வில்லினை பாட வந்தருள் கணபதியே முன்னே வந்தருள் கணபதியே.
தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லிசை பாட வில்லிசை பாட வந்தருள்வாய் கணபதியே, முன்னே வந்தருள்வாய் கணபதியே.
வாணி சரஸ்வதியே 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 கேட்ட வரம் தருவாய் அம்மா கேட்ட வரம் தருவாய்.
வாணி சரஸ்வதியே சரஸ்வதியே சரஸ்வதியே, கேட்டவரம் தருவாய் அம்மா, கேட்டவரம் தருவாய்.
அண்ணே, இந்த சபையில இருக்கிறவே சாந்தப்படுத்தணும்டா, அவைக்கு ஒரு வணக்கத்தை சொன்ன என்ன?
அண்ணா, நீங்க சொன்னா நீங்க சொன்னா தான் அவன் அமைதியா இருப்பினம்.
இவர் கல்லடி
ஓஹோ.
இவர் கல்லடிக்கு பயப்படுறாரு. நல்ல அடி வாங்கி இருக்கிற
சரி சரி, அவங்க சொன்ன மாதிரி நாங்க எல்லோருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லுவோம்.
ஆமாம். ஓஹோ. வணக்கத்தை கட்டாயம் சொல்லதான் வேணும்.
சபையில் உள்ள பெரியோரே தாய்மாரே தந்தைமாரே
அண்ணன் மாரே, அக்கா மாரே,
பாட்டன் மாறே பாட்டி மாறே,
மச்சால் மாறே மச்சினி மாறே,
பேரன்மாரே பேத்திமாரே
தம்பி மாரே, தங்கை மாரே,
சிறுவர்களே சிறுமிகளே.
அங்கிள் மாறே அண்டி மாறே.
அண்ணே, இன்றைக்கு வில்லு பாட்டுல என்னத்தை சொல்ல போறியா?
ஓஹோ.
ஏழு குடும்பம் நடத்தும் இந்த பொங்கல் கொண்டாட்டத்துக்கு வருகை வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமாம். ஓஹோ. ஆமாம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்ப இன்றைக்கு என்னென்ன வில்லுப்பாட்டுல சொல்ல போறீங்க?
இன்றைய வில்லுப்பாட்டிலே பொங்கலின் சிறப்பும்
ஆமாம். ஓஹோ, பொங்கல்ட சிறப்பு. ஆ.
எங்களின் நடப்பும் என்ற தலைப்பில் பல நடைமுறை விஷயங்களை சொல்ல போகிறோம்.
ஓஹோ. ஓஹோஹோ. அப்ப என்னென்ன பொங்கலுக்கு சிறப்பா பொங்குனா ஆ படைச்சு போட்டு கடைசியா எங்கட வயிற்றுக்குள்ள தானே சிறப்பா சாப்பிட போறோம். அதுல என்னென்ன வேற சிறப்பு உங்களுக்கு?
அவர் சொல்றேன்னு சரிதானே. அடுப்புல பொங்கினா வெளியில ஆக்கள் கூடி பொங்கினா அஞ்சு நிமிஷத்துல அள்ளி வயிற்றுல திரிஞ்சிட்டு போற கூட்டம் தானே நாங்கள்.
ஆ.
ஐயோ ஐயோ, உங்களுக்கு அவர் என்ன சொல்ல வாரார்ன்றது விளங்கல. நான் நினைக்கிறேன் அவர் பொங்குற விதம் பற்றி தான் சொல்ல வாரார்.
எதுக்கும் விக்கி அண்ணன் என்ன சொல்றாருன்னு கேட்போம். என்ன எல்லாம் சரியே?
என்ன விட்டா தானே நான் சொல்ல.
இங்கே எங்கட இந்த கடிவாடுகளுக்கெல்லாம் விக்கி என்ன இரவு பாடமாக்கினா தான் மறக்க போறேன். நீங்க மறக்க முதல் வில்லிசைய போடுங்க.
பொங்கல் என்ற சிறப்பு என்னவென்றால்,
என்னவென்றால்?
தை திருநாள் இல்லமெல்லாம் தரித்திடும் தை பொங்கல்,
தை திருநாள் இல்ல
பொங்கல்
இத்தனை நாள் காத்திருந்தோம் இனிய தமிழ் பொங்கல்.
இனிய தமிழ் பொங்கல்.
இப்படியாக பொங்கலுக்கு இருக்கிற சிறப்பு
ஆமாம். ஓஹோ, பொங்கல் சிறப்பு
தமிழர்கள் மட்டும்தான் கொண்டாடுகின்றோம்.
ஆமாம்.
தமிழர் என்றால் யாரென்றெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே?
ஓஹோ.
அண்ணன்
ஓ.
ஆ
சத்தியமா எனக்கு தெரியாது அண்ணன்.
என்ன தெரியான்றியல்? நல்லா இருந்து போட்டு நாளா பிரிகிற கூட்டம் தானே தமிழர்.
அப்படின்னு சொல்லலாம். நண்டு மாதிரி காலை இழுத்து சொல்றாங்க சொல்லலாம் தானே.
ஓ, இழுத்து விழு நண்டு மாதிரி எங்க வாத்து இழுப்பினம்னு தெரியா கவனம். இங்கே இந்த இழுக்கிற உங்களை இழுத்து விழ.
நான் வைக்கல.
ஆஹா, இல்லை இல்லை.
அப்படி இல்லை, தமிழர் பெருமையை சொல்லுகிறேன் கேளுங்கோ.
ஓஹோ, அப்ப எப்படி? ஓஹோ, சொல்லுங்க.
ஆதிக்குடியே தமிழினம், உலகை ஆண்ட தமிழினம்,
உலகை ஆண்ட தமிழினம்,
சங்கம் வளர்த்த தமிழினம், பெரும் சாதனை படைத்த தமிழினம்,
பெரும் சாதனை படைத்த தமிழினம்,
எங்கும் நிறைந்த தமிழினம், எதிலும் வெல்வோம் தமிழினம்.
எதிலும் வெல்லும் தமிழினம், எதிலும் வெல்லும் தமிழினம்.
இப்படியாக தமிழரின் அருமை பெருமைகள் கணக்க இருக்கு பாருங்க.
ஆமாம். ஓஹோ. ஆஹா, எனக்கு ஒரு சந்தேகம் என்ன, நான் சின்ன ஸ்கூல்ல படிக்க இந்த டீச்சர் எனக்கு சொல்லி தந்தவா, தமிழரண்டா வீரமான ஆக்கள், மற்றது எல்லாருக்கும் உதவி செய்யற குணம் இருக்குன்னு சொல்லி.
சரி,
அண்ணா அதுக்குள்ள பாத்தியலே இவர் தான் பள்ளிக்கூடம் போனான்னு மெல்ல அவிட்டு விட்டுட்டார்.
ஆஹா,
அப்படியோ அட கடவுளே.
இப்பதானே அவிட்டு விடலாம், இப்ப எப்ப அவிட்டு விடுறது?
சரி சரி, அவர் தந்த ஆதங்கத்தை சொல்றார்.
ஓ,
அவர் சொல்றது சில பழந்தமிழரா இருக்குமோ?
அதான் என்ன தமிழ் இல்ல, பழந்தமிழர் புது தமிழர் என்ன கண்டவனு விளங்கிடலாம்.
இப்ப இருக்கிறாங்கட தமிழர்ல அந்த குணங்கள் சில பேருக்கு இல்லை. அதைத்தான் இப்ப எங்களுக்கு சொல்ல போறாருங்கடா விக்கியான. சொல்லுங்க.
நாங்கள் நல்லது ஒருவன் செய்தா அது எங்கள் எல்லாருக்கும் பெருமை.
ஓஹோ. ஓஹோ.
இதே ஒருவன் பிளவிட்டான் என்றா எங்கட தமிழ் இனத்துக்கே அது ஒரு அவமானம் தான்.
ஓஹோ. ஓஹோ. அங்க கொஞ்சம் பிள்ளைகள் சத்தம் போடுதலே, அப்ப அது அவமானமே. பிள்ளைகளே கொஞ்சம் பொறுங்கோ, சத்தம் போடாதங்கோ.
உண்மைதான் உண்மைதான். இத நாங்கள் எல்லாரும் உணரணும்.
ஓஹோ. ஓஹோ, கட்டாயம்.
சரி, நாங்கள் விஷயத்துக்கு வருவோம்.
ஓஹோ, வருவோம் விஷயத்துக்கு.
பொங்கல் ஏன் பொங்குறோம்
சாப்பிடத்தான், வேற என்னது?
ஏன் பொங்குறோம்? ஆஹா, எந்த நேரம் அவருக்கு நேரம் தின்ற எண்ணம் தான்.
என்றால் என்ன?
ராத்திரி என்ன?
ஆனா என்ன காரணம் என்றால் பாருங்க, எல்லோருக்கும் சோறு முக்கியம் தானே.
ஓஹோ. ஆமா.
அந்த நெல்லை விதைச்சு அதை காவல் காத்து அருவு வெட்டி சோறாக்கி நாங்கள் சாப்பிடும் வரைக்கும் அந்த நெல்லை விளைகிற சூரிய ஒளியையும் மழையையும் தார சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லி கொண்டாடப்படுவதுதான் பொங்கல்.
ஓஹோ. ஓஹோ. ஆமா. ஓஹோ. ஆமாம். ஓஹோ. ஓஹோ. ஆஹா. ஓஹோ. ஆஹா. ஓஹோ. அப்ப அடிப்படையில நன்றி சொல்றதா? ஓஹோ.
தை திருநாள் தமிழினமே பொங்கிடும் தைப்பொங்கல்,
பொங்கிடும் தை பொங்கல்,
பொங்கிடுமே பொங்கல்,
சுத்தி வரும் உலகுக்கெல்லாம் சூரியனே முதல்வன்.
சூரியனே முதல்வன்,
இத்தனை நாள் எமக்களித்த விளைச்சலுக்கு நன்றி,
விளைச்சலுக்கு நன்றி.
பக்தியுடன் கூறி நிற்கும் பண்டிகையே பொங்கல்.
பண்டிகையே பொங்கல், தமிழ் பண்டிகையே பொங்கல்.
அப்ப நீங்க சொல்றீங்க சூரியன் தான் மழையும் ஒளியையும் தாராரன். ஆனா சத்தியமா நான் சூரியன் வெளிச்சத்தை தாரதை ஏற்றுக்கொள்வேன். அதன் என்ன மழையை தார அண்ணா உங்களை தானே அவர் ரெண்டு மழையை தாரார் அண்ணா.
அவர் அவர் மழை அவர் மழை எப்படி தராருன்னு சொல்றேன் கேளுங்கோ.
ஓ சொல்லுங்க.
கோடை வருகுது வெயில் அடிக்குது, கோடை வருகுது வெயில் அடிக்குது, குளங்கள் வத்துதல்லோ,
சிக்கு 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 தக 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 தக. குளங்கள் வத்துதல்லோ,
ஆவியாய் போனது முகிலாய் மாறி மழையாய் பொழியுதல்லோ.
மீண்டும் மழையாய் பொழியுதல்லோ. என்ன விக்கியண்ணா, நானே அப்ப சொல்லட்டு.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கள் இப்படி விஞ்ஞானமா இருக்கிற நீங்கள் வில்லங்கமா நிக்கிறீங்க.
ஆ
ஏய்,
சரி சரி, ஏதோ ஒரு விடுபட்டு போச்சாக்குமா.
சரி சரி, நீங்க சொல்றத பார்த்தா இந்த வெயிலையும் மழையும் தர சூரியன் சாருக்கு ஒரு நன்றியை சொல்றதுல பிழையில்லை போல.
ஓ கட்டாயம் சொல்லத்தானே வேணும்.
முற்றத்திலே அடுப்ப மூட்டி புத்தம் புது பானை வைத்து
புது பானை வைத்து
பற்றி கொண்ட நெருப்பின் அனலில் பொங்கி வரும் அழகை கண்டு
பொங்கி வரும் அழகை கண்டு
பொங்கி வரும்
சுத்தத்தோடு புடவையிட்டு அரிசியை உலையிலிட்டு
அரிசியையும் உலையிலிட்டு
சர்க்கரை புழிஞ்சு கிள்ளி சாதத்தை படைத்திடுவோம்.
சாதத்தை படைத்திடுவோம், சாதத்தை படைத்திடுவோம்.
அண்ணன், எனக்கு ஒரே படபடப்பா இருக்கு.
ஏன் உங்க மனுஷி வந்து நிற்கிறாவோ?
ஏன் தம்பி, என்ன பிரச்சனை?
இந்த பொங்கல் பொங்கி வரைக்கும் ஒரு சத்தம் கேட்கும் பாருங்க.
என்ன வெடிச்சதுன்னு தானே.
ஓ
அதுக்கு பயம் இல்லை. இந்த பொம்பளை எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி கத்துவினம்.
அப்ப
அட அது குலவை சத்தம்
அது என்னண்டு போறது அந்த சத்தம்?
தெரியாது.
சீ. ஓ அது
அந்த கோதாரிய கேட்டா எனக்கு வீட்டுல மனுஷி கத்துற மாதிரியே இருக்கும்.
ஓஹோ ஆஹா,
உடம்பெல்லாம் உதற தொடங்கும் கட்டியலோ.
அதுதான் ரவி என்ன பொங்கலுக்கு முதல் நாளே வீட்டில் வெடிய கொளுத்தி போடுறார் போலடாங்க.
இதுக்கு தான் வெடியை கொடுத்துறேன் நான்.
ஓஹோ
வெடி என்ன மனிதங்க பயம். கொஞ்ச நாளை சத்தம் போடாம இருப்பா.
ஓஹோ ஓஹோ,
இங்க வரையில யாராவது போய் சொல்லி போனாங்க, நான் இப்படி சொன்னாங்க சரியா?
அதுதான் போக கொஞ்சம் வடியை வாங்கி கொண்டு போங்க கொளுத்தி போட திரும்ப.
அப்ப ரவி அண்ணா அடுத்த தைப்பொங்கல் எப்ப வரும்னு பார்த்து கொண்டு இருப்பீங்க.
தை மாசம் மட்டும் கொண்டாடம் தானே.
இப்படியாக பொங்கலை பொங்கி வாழை இலையில படைக்க நீங்க சொன்ன மாதிரி பட்டாசு சத்தமும் குலவை சத்தமும் எல்லோர காதையும் அதிர வைக்கும்.
ஆமாம், பொங்கலை பொங்கி வாழை இலையில போடேக்க. ஓஹோ ஓஹோ ஆமாம், அதிருமா
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பார்த்து சொல்லிடுவோம்.
தைப்பொங்கலும் வந்தது பாலும் வந்தது பார்த்து சொல்லிடுவோம்.
நல்ல குளிரில் நடுங்க கோன்றியிலே பொங்கலை பொங்கிடுவோம்.
நல்ல குளிரில் நடுங்கி கோவன்றியிலே பொங்கலை பொங்கிடுவோம்.
உலகம் முழுதும் தமிழர் பொங்கலை சிறக்க செய்திடுவோம்.
உலகம் முழுதும் தமிழ் சிறக்க செய்திடுவோம்.
தமிழர் பொங்கலை சிறக்க செய்திடுவோம்.
இங்க அண்ணன் புதுடுப்பை விட்டுடியல்.
நீங்க குளிச்சோட போட்டு
ஓ உடுப்பு விற்க ஆ போட்டுருங்க போட்டுருங்க. ஓகே ஓ போட்டு.
போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று பழைய பொருட்களை அகற்றி
ஆமாம் ஆமாம். ஓஹோ, அப்ப நீங்க மனுஷியை எறிஞ்சு போட்டு புதுசாண்டு பாக்குறீங்களோ வருஷம் வருஷமே?
சரி, அவற்றை வீட்டு அவர் தான் பழுத்து அவருக்கு தான் தெரியும்.
ஆ ஓ அங்க ஆஹா விளங்குது விளங்குது. நான் கதைக்கு இல்லையா?
புதிய பொருட்களை வாங்குகின்ற பண்டிகையை போகி பண்டிகை என்று நாங்கள் கொண்டாடுகின்றோம்.
ஓஹோ பண்டிகையை. ஓஹோ ஆஹா ஹா.
அன்றுதான் புத்தாடையும் வாங்கி பலக பலகாரங்களை சுட்டு வைப்போம்.
ஓஹோ பலகாரம் கொஞ்சம் கொண்டு வந்து நீங்கள் இங்க பார்த்து கொண்டிருக்கணும் இல்லை
இல்லை இல்லை.
அது என்னென்ன புதுசா போகி பண்டிகை?
என்ன?
எனக்கு தெரிஞ்சது ஊர்ல சூரிய பொங்கலும் மாட்டு பொங்கலும்.
சத்தியமான எனக்கும் இந்த ஊர்ல ரெண்டும் தான் தெரியும்.
ஆனா இங்க எங்கட பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போனா பிறகு பிள்ளைகள் சொல்லுதல் நாலு பண்டிகையாம் இங்க வந்தா பிறகு. ஊர்ல அப்படி இல்லை.
ஆ ஆ ஆ
ஒன்று போகி பண்டிகையாம், அடுத்தது சூரிய பொங்கல், அடுத்தது மாட்டு பொங்கல், அடுத்தது இல்லை இல்லை முதலாவது போகி, அடுத்தது சூரிய பொங்கல், அடுத்தது மாட்டு பொங்கல், அதுக்கு பிறகு நாலாவது காணும்.
ஆ.
இரண்டா விட்டா நீங்க அஞ்சாவதும் கொண்டாடுவீங்கிறதுல நாலாவதோட காணும்.
இந்த காணும் பொங்கலை தான் அன்னைக்கு தமிழ் பள்ளி டீச்சர் சொல்லி கேட்டேன் நான்.
ஓஹோ, அங்க போறா போலடா இல்லையா?
நானே நாலு வீட்டுல போய் பொங்கல் சாப்பிட்டேன். நான் நாலு நாள்.
ஓஹோ, நாலு நாள். ம்.
இதுல சபையில இருக்க எல்லாருக்கும் தெரியும் தானே, எங்கட தமிழத்த மரபில உதுகளெல்லாம் புதுசா வந்தது.
ஓஹோ
நீங்கள் பயிர் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேணும். தமிழர்ன்றது எல்லாரையும் நாங்கள் அரவணைத்து போற இனம்.
ஓஹோ.
வெளிநாட்டில் இருக்கிற பல இனங்கள் பல மொழிகள், அதுலேயும் எங்களை தமிழர்களே பல விதம், எல்லாரையும் இணைஞ்சு வாழுவோம் நாங்கள்.
அதுக்காக எங்கட தமிழர் பாரம்பரியத்தை நாங்கள் மாற்றாம இருக்கணும்.
அது உண்மைதான்.
அண்ணா, நாங்க அந்த படச்ச புக்கை மாற போது நீங்க விஷயத்துக்கு வாங்க.
அப்ப பொங்கலை பொங்கி வாழை இலையில படை கேட்க சூரியன் கணக்கா உதிச்சு வர பட்டாசுகள் வெடிச்சத்தம் என்று
ஆமாம். ஓஹோ ஓஹோ, உதிச்சு வேற படபடண்டு வெடிக்க
சந்தோஷத்துல குதிக்கும் பாருங்க.
ஓஹோ, சந்தோஷமா எல்லாரும் குதிப்பினம். ஓஹோ, அப்ப சந்தோஷமா இழுத்து விடுவோமே நாங்க. ஓஹோ.
இழுத்து விடுவோம், இழுத்து விடுவோம்.
ஆ
எங்க ஊ எங்க ஊரு பொங்கலை எங்குமில்லா சிறப்பு என்று பகிர்ந்து கொள்கிறோம்.
எங்க ஊர் பொங்கலை பற்றி நாங்கள் நாட நினைக்கிறோம். எங்க சிறம்பில்லா சிறப்பை பற்றி எடுத்து சொல்கிறோம்.
இங்க எங்கட ஊரை பற்றி தானே சொன்னீங்க.
ஓ
இந்த அரைவாசி ஜனம் பொது இடங்களை பொங்குறதை சாப்பிட்டு போயினும்
ஆஹா,
ஆனா இப்பவும் பாருங்க, சில பேர் வீடுகள்ல முறையா பொங்கினான்.
அது எங்கடைய ஆகலிங்க அந்த டிக்டாக் ஃபேஸ்புக் வந்தோன்னா அதுக்கு ஸ்டேட்டஸ் போடவில்லை வேணும், அதுக்கு தான் பொங்கி நம்ம கன பேர்.
அதுக்கே விக்கிய பார்க்க சொல்லு.
அவர் அண்ணா சத்தியமா நீங்க இல்ல, அவர் இல்ல, அங்க அவர் தான் சிரிக்கிறார் நல்ல.
இப்ப டிக்டாக் வந்தோன்னா எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
ஓஹோ
தந்த டிக்டாக்ல வியூஸ் கூட வரணுமெண்டு
ஓஹோ.
எல்லாரும் அதை பார்க்கணும், தான் தான் முதல்ல பொங்கி போடணும்னு ஒருத்தர் என்ன செய்து விட்டார்னா பொங்கலுக்கு முதல் நாளே பொங்கி போட்டார்.
ஆ ஆ அவன் விஷயக்காரன் என்ன?
அதுக்கு என்ன கடை
இல்ல சத்தியமா நீங்க இல்ல.
சத்தியமா விக்கெட்டே இல்லையா?
ஆ சரி சரி. அப்ப டிக்டாக்கு ஒரு பாட்டு ஒன்று போடுவோமே.
ஓஹோ,
போட்டா போச்சுன்னா
அட டிக்டாக்கு வந்தாலே கனவேற்ற வாழ்க்கை தலைகீழ போச்சு.
அட டிக்டாக்கு வந்தாலே கனகேற்ற வாழ்க்கை தலைகீழா மாறி போச்சு.
அஞ்சாறு நிமிஷத்துக்கு நெட்டில்லாட்டி அவர் தலையே வெடிச்சிடுமே.
அஞ்சாறு நிமிஷத்துக்கு நெட்டிலாட்டி அவ தலையே வெடிச்சிடுமே.
பல பேற்ற வாழ்க்கையில் டிக்டாக்கு வந்து பைத்தியம் ஆகிருச்சே.
பல பேற்ற வாழ்க்கையில் டிக்டாக்கு வந்து பைத்தியம் ஆகிடுச்சே.
அண்ணா கொரோனாக்கு வந்தாலே
அட டிக்டாக்கு வந்தாலே கனவேற்ற வாழ்க்கை தலைகீழா மாறி போச்சு. அட டிக்டாக்கு வந்தாலே கனவேற்ற வாழ்க்கை தலைகீழா மாறி போச்சு.
சரி சரி, ஓஹோ விடுங்கடாப்பா, ஏதோ ஒரு ஆர்வக்கோளாறுல செய்கிறோம்.
ஆமாம். ஓஹோ.
இப்ப விஷயத்துக்கு வருவோம். கரும்பு, மாபழம், வாழையன முட்கனிகளையும் வெட்டி படைச்சு ஆ
ஓஹோ. ஆஹா. ஓஹோ. முக்கனியா? அது அங்க இங்க அங்க ஒரு ஐயா ஊர்ல இருந்து வந்தார் கோயிலுக்கு. அப்ப கோயில்ல போய் நின்றார் பூ செய்யறதுக்கு.
ஆ
மற்ற ஐயா சொன்னா முக்கனிய கொண்டு வான்னு. இந்த ஆளும் பாக்குறாரு, அங்க உடனே காணையில. அவர் ஊர்ல இருந்து வந்தவர் தானே.
ஆ
திரும்ப பார்த்துட்டு ஐயா சொன்னார், இங்க முக்கனி வந்து ஆப்பிள், ஆரஞ்சு, பனானா தான் இங்க, மா பலா வாழை அது அங்க. ஓ
ஆ தூபதீபம் எல்லாம் காட்டி சூரியனுக்கு ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவதான் பொங்கல்.
ஓஹோ, தூபதீபம் காட்டி ஓஹோ ஓஹோஹோ, தீபம் எல்லாம் காட்டி கும்பிட வேணும். ஓ
அண்ணா, எங்களுடைய ஆக்கள் அண்ணா எவ்வளவு பரந்த மனப்பான்மையோட சூரியனுக்கும் கடவுளுக்கும் படைச்சு எவ்வளவு காசை செலவழிக்கணும் நினைக்க ஒரு பெருமையா தான் அண்ணா இருக்குது.
ஓ ஓஹோ. ஆமா. ஓஹோ. ஓஹோ. ஆஹா.
அண்ணே, அவைகளுக்கெல்லாம் நன்றியோடு இருக்கிற நாங்கள் ஏன் அண்ணே சம சக தமிழருக்கு நன்றி இல்லாம இருக்கிறோம்?
அவைக்கு ஒரு பொங்கலை போட்டுடுவோம்.
அங்கதானே அண்ணன் எங்களுடைய ஆக்கள் புத்தியோட இருக்கணும். எல்லாருக்கும் நன்றியை சொல்ல வலிக்கிட்டு வாழையில படைச்சு விட்டா அவ திண்டு போட்டு கடைசியா வாழையில விட்டுட்டு போடுவினோம்.
அதாலதான் நீங்கள் நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்றியே சொல்றே இல்ல.
ஓஹோ, அதுதான் போலையா?
தமிழருக்கு சாடை இனம் கண்டாலே சரி அங்கால திருப்பி கொண்டு போறாங்க.
ஓஹோ.
இந்த உதுக்குத்தான் சொல்றது வெள்ளக்காரன போச்சனம்.
ஏ.
ஏன் அண்ணா வெள்ளையா இருக்கிறதாலயோ?
அப்படி இல்லை, ஆளை தெரியாட்டிக்கும் ஹலோ சொல்லுவான், அல்லது ஓல்ரைட் ஒரு கேள்வி கேட்பான்.
ஆஹா. ஓஹோ. ஆஹா. ஓஹோ.
சின்ன விஷயத்துக்கும் நன்றி சொல்லுவான்.
ஆமா. ஓஹோ.
சும்மா தட்டுப்பட்டாலே சொறி என்று சொல்லுவாங்க.
அப்ப கிஸ் பண்ணுனா?
அடியளவு
ஓ.
எங்களை ஆக்கள் ஏறி மிதிச்சு போட்டு உனக்கு என்ன பார்த்து வர தெரியாதுல கேட்கிறோம்.
ஓஹோ. ஓ, இங்கே மிதி வாங்கிட்டீர்கள் போல கிடக்கா?
இங்க வாங்க, இங்க வாங்கோ.
ஓஹோ.
நாங்க முதல்ல எங்கட பொங்கலை பொங்குவோம்.
ஆமாம். ஓஹோ, பொங்குவோம்.
சர்க்கரை பொங்கலும் தேனை பழங்கள் என ஒரே அன்றைய நாள் மிகவும் இனிப்பாயிருக்கும்.
ஆமாம். ஓஹோ. ஆமாம். ஒரே இனிப்ப டேஸ்ட.
இனிப்புயா
ஓஹோ. ஆஹா.
பொங்கல் சர்க்கரை சாதம், மாவாழை பலாப்பழம், போகி பலகாரம் நாக்கிலே ருசிக்கும்.
பொங்கல் சர்க்கரை சாதம் மாவாழை பழம் போகி பலகாரம் நாக்கிலே ருசிக்கும்.
ஓஹோ. அப்ப எல்லாம் பொங்கி சந்தோஷமா உறவோட கொண்டாடிட்டு போட்டுறதான் இந்த பொங்கல். ஓஹோ.
ம், ம்.
இனிப்புல நாக்கெல்லாம் தேடி கொண்டிருக்கேக்கு ஒரு நாலு பச்சை மிளகா நர நரன்னு வெட்டி வடையை சுட்டு சாப்பிட எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓஹோ.
அண்ணன் நீங்கள் எந்த இனம் அண்ணன்? நானும் இப்ப அதைத்தான் நினைத்து கொண்டிருந்தேன்.
ஓ சூப்பரா தான் இருக்கும்.
ஆஹா.
நாங்கள் சூரியனுக்கு ஒரு பொங்கலை போட்டு நாங்களே பொங்கி நாங்களே சாப்பிட்டு நன்றியை செலுத்தி போட்டோம்.
ஆ.
இந்த மாடுகளுக்கு என்ன மாதிரி இருக்கும்?
அண்ணன் இனம் கவலைப்படுகிறது, அதுக்கு கொண்டு இழுத்து விடுங்க.
ஓஹோ.
சொல்றேன் சொல்றேன்.
ஆஹா.
அதற்குத்தான் பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கல் என்று ஒரு பண்டிகை இருக்கு.
ஆமாம். ஓஹோ. ஓஹோ. என்ன பண்றது? மாட்டு போடுற பொங்கல் இல்லை, இது மாட்டு பொங்கல்.
ஆ, அடுத்த பொங்கலா?
ஆ.
அதை பட்டி பொங்கல் என்றும் சொல்லுவார்கள்.
ஓஹோ, பட்டி பொங்கல்.
எருவை தந்து நாளும் வயல் முழுதும் இழுத்திடும் மாடு எருது மாடு.
எருவை தந்து நாளும் வயல் முழுதும் மாடு எருது மாடு.
பால் தந்து எங்களின் பல பேரின் தேவைக்கு
பால் தந்து எங்களின் பல தேவை உதவிடும் மாடு பசு மாடு.
வண்டியை இழுத்திடும் தூர பயணத்துக்கு.
வண்டியை இழுத்திடும் தூர பயணத்துக்கு.
நான் நினைக்கிறேன், கொஞ்சம் மறந்துட்டேனே சோழிக்கல். நான் நினைக்கிறேன் இந்த மாட்டு பொங்கல், சூரிய பொங்கல் எல்லாம் சேம் கோல் சேம் போல், அதாவது விருந்து ஒன்று தான், ஆனா விருந்தினர் வேறு.
ஆ, மாறல ஓடிப்போம்.
அண்ணன்
மாடு மனுஷரா?
ஆ சொல்லுங்க.
அண்ணன் எனக்கு ஒரு சந்தேகம். இஞ்சி என்னென்ன மாட்டு பொங்கலை நாங்க கொண்டாடுறது?
நேற்று வெளியில வந்தாங்க, இன்றைக்கு வீட்டுக்குள்ள விரத மாதிரி பொங்கினோம், அவ்வளோதான்.
அப்ப ஓஹோ, அப்ப ரவி எனக்கு நேற்று நல்ல பொங்கல் போல.
மிச்சமா இருக்கும்.
இங்கே உந்த விஷயங்களை பப்ளிக்கில் கதையாதீங்க.
ஓ
நாளைக்கு தமிழ் பாடத்தில் டீச்சர் மாதிரி கட்டுரை எழுத சொன்னா உள்ள உதலையில் எழுத போகுது.
ஓ, அங்க அந்த புள்ள நோட்ஸ் எடுக்குது போல எனக்கு.
கிட்டத்தட்ட அப்படித்தான் மாடுகளை குளிப்பாட்டி அவன் கொம்புகளுக்கு கலர் அடிச்சு
ஆமாம். ஓஹோ. ஆமாம். ஓஹோ, கொம்புகளுக்கு கலர் அடிச்சு.
திருநீறு சந்தனம் எல்லாம் பூசி பூசை செய்து பொங்கலை பொங்கி மாடுகளுக்கு படைத்து கொடுப்பதுதான் மாட்டுப் பொங்கல்.
ஓஹோ. ஆமா. ஓஹோ, பூசை செய்து ஆமாம். ஓஹோ.
கோமாதா எங்கள் குலமாதா,
கோமாதா எங்கள் குலமாதா,
குலமாதர் நலங்காக்கும் குணமாதா,
குலமாதர் நலங்காக்கும் குணமாதா,
புவி வாழ்வில் அருள் பொங்கும் திருமாதா.
புவி வாழ்வில் அருள் பொங்கும் திருமாதா, கோமாதா எங்கள் குலமாதா, கோமாதா எங்கள் குலமாதா.
அப்ப அண்ணா ஊர்ல நாங்க மாட்டு பொங்கல் எல்லாம் பொங்கி மாட்டு வண்டியில் ஓடுவோம் தெரியுமா? மாட்டு வண்டியில் சவாரி. ஆ ஆ அப்புறம் மாட்டு வண்டியில் சவாரியும் போட்டு வருவோமே.
ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்று விட்டு ஒன்று பிரிந்தால் என்னவாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டியோட.
வண்டி சவாரி மட்டுமல்ல, ஜல்லிக்கட்டு நடக்கிறது.
ஓஹோ. ஆஹா. ஆரம்ப காலத்துல காளை மாட்டு அடுக்குனா தான் பொம்பளை கிடைக்குமா?
அப்ப இது அப்ப அந்த அப்படி இருந்தா இந்த கனவே சிங்களா தான் இருப்பிடம் போல எனக்கு.
ஓஹோ. ஓஹோ, நீயும் தப்பிட்ட.
நானும் தப்பிட்டேன்.
ஓ,
அப்படி இருந்திருக்காங்கன்னு கூட நான் சில வேளை நினைக்கிறது.
ஏன் என்ன பிரச்சனை?
அது என்ன கவலைப்படாங்க, நடந்த நடந்து போச்சு.
ஆ ஆ
இனி என்னாலும் இந்த பிள்ளைய விட்டுறாதீங்க.
ஆஹா.
ஆ சரி, நாங்கள் பொங்கல்ல வேற என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு?
மழை, சூரிய ஒளி, மாடுகள் என்று நன்றி சொல்கிற மாதிரி எங்களுடைய ஆட்கள் காத்துக்கும் நன்றி சொல்றவை.
ஓஹோ. ஆமாம். ஓஹோ. ஓஹோ. ஓஹோ.
நான் நினைக்கிறேன் இங்க கன பேருக்கா தெரியாண்டு.
சத்தியமா எனக்கும் தெரியும்.
கொக்கு பர பர
கோழி பர பர மைனா பர பர மயிலே பர, கொக்கு பர பர கோழி பர பர மைனா பர பர மயிலே பர.
என் பட்டமே பர பர பர
வானம் தாண்டி பர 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 இல்லை பர பர கொக்கு பர பர கோழி பர பர மைனா பர பர மயிலே பர கொக்கு பர பர கோழி பர பர மைனா பர பர மயிலே பர.
என் நெஞ்சமே பர பர பர.
அண்ணா, அது சங்கதி.
ஆ
எங்கடி ஆக்கள் எல்லாத்துலயும் கெட்டிக்காரங்கெல்லாம்.
ஆ
சூரியன் மழை மாடு சாப்பாடு ஒன்றையும் விட்டு வைக்கிறது.
சரி, உதாரணம் எனக்கு உங்களோட கோவம் வரேன்.
ஏன் ஏன் என்ன விலை?
ஏன் உங்களுக்கும் படைக்கலையுண்டோ?
ஆர் யார் சாப்பிட மாட்டேனவோ
ஓ
ஆ
அவைகளுக்கு எல்லாத்துக்கும் பொங்கி படைக்கிறீங்க.
ஓஹோ
ஆர் யார் பசியோட இருக்கிறாங்களோ அவங்கள ஏறெடுத்தும் பார்க்குறீங்க இல்லையே.
ஓஹோ
ஆ
பகீர், நீங்க நெஞ்ச தொட்டுட்டியல் பகீர்.
சொல்றத பார்த்தா அதுவும் சரி மாதிரி தான் கிடக்கு.
ஆமாம். ஓ சரி, அதுவும் கட்டாயம் சரி.
போகி பண்டிகை, சூரிய பொங்கல், மாட்டுப் பொங்கல் என்றதோடு இன்னும் ஒரு பொங்கல் இருக்கு.
ஓஹோ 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 அதென்ன பொங்கல்?
நான்காவது நாள் கொண்டாடப்படும் பொங்கல்
ஓஹோ காணும் பொங்கல்.
காணும் பொங்கல் என்று சொல்லப்படுகிறது.
ஓ காணும் பினிஷ். ஓ
ஆ, ஏன் பிரிசரிமே செலவு எக்கச்சக்கமா போயிருக்கும்.
ஓ ஆஹா.
அதனாலதான் அதுக்கு பேர் காணும் பொங்கல். அதை நீ முன்னுக்கே சொல்லிட்டேன் இன்றைக்கு.
இல் இல்லை இல்லை இல்லை.
சுகரு மக்கச்சமாக இருக்கும்.
ஆ ஓ
இவங்களை விட்டா தொடர்ந்து கொண்டாடுவாங்களு சங்கத்துல பேசி சில முடிவெடுத்திருப்பாங்க.
ஓ சரி, அது சரி. காணும் பொங்கல்ண்டா என்னன்னு சொல்லுங்களேன்.
காணும் பொங்கல் என்றால் உறவுகள் நண்பர்களோட ஒன்றாக கூடியிருந்து பலகாரங்களை சாப்பிட்டு கதைச்சு சிரிக்கிறதோட பறவைகளுக்கு உணவளித்து சந்தோஷப்படுவது காணும் பொங்கல் என்று சொல்லப்படுகிறது.
ஆமாம். ஓஹோ ஆமாம் ஆமாம். ஓஹோ ஆஹா ஆஹா ஓஹோ ஹோ. அப்ப காணும் பொங்கலாண்டா சொந்தம் பந்தம் எல்லாம் வீட்டை வந்து ஒன்று கூடி பொங்குறது பொங்குறது சாப்பிட்றது. முதல் தனியாக வீட்டில் பொங்குனவ, பிறகெல்லாம் சேர்ந்து.
ம்.
ஓஹோ
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம்.
ஓஹோ
சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்?
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம்.
சந்தோஷம்.
சந்தோஷம் அது இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்? அண்ணன்
ஆ
ஓ
ஒரே இனிப்பா தந்து நீங்க நல்லா இனிப்பா இன்றைக்கு தாரிய தந்து நாக்கெல்லாம் திகட்டுது அண்ணன், மனசும் திகட்டுது அண்ணன்.
ஆ ஆ ஆ
ஆஹா
நான் இதுல போய் உழைப்பா ஒரு டீயும் சூடா ஒரு வடையும் சாப்பிடுறப்போ நான் மாறிடுவேன்.
நானும் வரட்டேன்.
பாருங்க பாருங்க பாருங்க, எல்லாரும் வில்லு பாட்டை முடிச்சுட்டு ஒண்டா போவோம்.
ஆ ஆ ஆ ஓ ஒண்டா போமோ.
எங்கடப்பா போர் அடிக்கிறேன்னு சொல்லி சொல்லாமலே சொல்றியல், நானும் இல்ல பாட்ட முடிக்கிறேன்.
ஓ முடிப்போம். மங்கள விடாங்குது இல்லை. என்ன நேரி எழும்புறனோ தெரியா கை பிடிக்க யாரும் வரணும் போல.
ஆ
அண்ணா, நாங்க பொங்கின பொங்கல் இட்டடை ஆக்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ ஓஹோ
நாங்களும் அப்படி இதோட முடிச்சு கொள்ளுவோம்.
முடிப்போம் முடிப்போம் முடிப்போம்.
என்ன இடையில கொஞ்சம் பக்கத்தை காணும், நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும், விக்கெட்டை ஒன்று ரெண்டு பக்கத்தை விட்டுட்டேன்.
ஒன்று ரெண்டு பக்கத்தை விட்டுட்டேன், இருந்தாலும்
விட்டுட்டேன்.
அது
நாளையும் சொல்லிக் கொள்றோம்.
விக்கி என்ன விடையில விக்கி என்னெல்லாம் பிரிண்ட் பண்ணி வச்சிருந்தார். மனுஷன் எங்கேயோ தமிழ் கடையில சான் வாங்குறதுக்கு லிஸ்ட் போர்டு எடுத்துட்டான்.
நன்றி. எனவே
நன்றி.
அப்ப சபையில இருக்க எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லி போட்டு முடிப்போம்.
ஓ ஓஹோ முடிப்போம் கட்டா.
என்ன?
அங்கே அவைக்கும் பசிக்குது போல இருக்கு எல்லாருக்கும்.
பகீர் சொல்ற மாதிரி இதுவரை நேரமும் எங்கள் வில்லிசையை பொறுமையோடும் பெரும் ஆதரவும் தந்து கேட்டுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு
ஆஹா ஆமாம். ஆஹா ஆமாம். ஆ ஆமாம். ஆஹா.
மங்களமே மங்களமே மங்களமே
மங்களமே மங்களமே உங்களுக்கு எங்கள் மங்களமே.
பொங்கல் என்ற சிறப்பினை புரிந்து கொண்ட உங்களுக்கும்
பொங்கல் என்ற சிறப்பினை புரிந்து கொண்ட உங்களுக்கும்
எங்களின்ற நடப்பினை மாத்த நினைக்கும் உங்களுக்கும்
எங்கள் என்ற நடப்பினை மாற்ற நினைக்கும் உங்களுக்கும்
பொறுமையா இருந்த மக்கு ஆதரவு தந்தோர்க்கும்
பொறுமையாயிருந்தமக்கு ஆதரவு தந்தோருக்கும்
முடியுமா இதுவென்று மணிக்கூட்டை பார்த்தோருக்கும்.
முடியுமா இதுவென்று மணிக்கூட்டை பார்த்தோருக்கும் மங்களமே மங்களமே உங்களுக்கு மங்களமே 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 உங்களுக்கு மங்களமே. மங்களம் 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 மங்களமே மங்களமே மங்களம் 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 மங்களமே மங்களமே. நன்றிகள் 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 நன்றிகளே நன்றிகளே நன்றிகள் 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 நன்றிகளே நன்றி.